இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காய் என்னன்னா பூசணிக்காய். இன்னைக்கு நான் அந்த பூசணிக்காயை வச்சு நம்ம வந்து ரெகுலர் ரொட்டீன்ல நம்ம என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரி அதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அன்றாடம் என்ன நினைப்பாங்க, ரொம்ப காமனாக இன்னைக்கு பூசணிக்காய் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா ஒரு திருஷ்டி சுத்தி போடுற ஒரு பொருளாக தான் அதை யூஸ் பண்றாங்களே தவிர அது வந்து ரொம்ப ஒரு விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு காயா இருக்கே தவிர மித்த நாள்களுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பயன்படுத்துறது இல்லை. பட் உள்ளதுலேயே வந்து நம்ம காய்கறிகள்லேயே வந்து ரொம்ப அதிக கண்டென்ட், வாட்டர் கண்டென்ட் உள்ள அதிக அதிக வாட்டர் மாய்ஸ்சர் உள்ள வந்து ஒரு காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். ஸோ இந்த பூசணிக்காய் வந்து அதிகம் வாட்டர் இருக்கிறதுனால டயபெட்டிக் அண்ட் வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து இதை எவ்வளோ கன்சியூம் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேலரி கிடை அதிகமாகாது. உங்களோட கேலரி லெவல் வந்து இதில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அட் the same time உங்களுக்கு ஃபில்லி ஃபீலிங், வயிறு வந்து ரொம்ப ஃபில்லான ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். அதனால ஒரு எக்ஸலண்ட் வெஜிடபிள் வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. இந்த பூசணிக்காயை வந்து ஜென்ரலாக வந்து எவ்ரி இண்டிவிஜுவல் அதை வந்து ஒரு டிடாக்சிஃபிகேஷன் ஏஜென்ட்டாக நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம் தினம் நம்ம உணவு வகையில். ஈவன் வந்து காலையில பார்த்தீங்கன்னா ஒரு சாலடாக வந்து அதை வந்து ஒரு கேர்டோட வந்து ஜஸ்ட் பச்சை பூசணிக்காயை நடுவில் இருக்கிற அந்த பல்ப்பை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி போட்டு ஒரு கேர்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நீங்கள் அதை வந்து ஒரு சாலட் மாதிரி கூட பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். அது ஒரு healthy nutritious calorie less breakfast அது பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து காம்பினேஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷனும் ப்ராப்பராக உங்களுக்கு உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷனும் போகுது. அட் the same time வந்து கேலரி லெவலும் அதிக அதிக அதிகமாக இல்லை. ஒரு நார்மல் கேலரி நம்ம எவ்வளோ எடுக்கணுமோ அதை நம்ம எடுக்கிறோம். ஆல்சோ லைக் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வயிறு வந்து ஃபில்லி எஃபெக்ட் கிடைக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு ஹெவி ஃபீலிங் இல்லாமல் உங்களுக்கு வந்து லைட் ஃபீலிங் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பூசணிக்காய் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இதை வந்து இந்த மாதிரி சாலட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை காய்கறிகளாக எடுத்துக்கலாம், இல்லை வந்து பொரியலாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஃபில் எஃபெக்ட்டும் கிடைக்கும், இதோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ணலாம். ஸோ இந்த பூசணிக்காயை நீங்கள் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது என்ன ஆகும், உங்கள் பாடியில் வந்து யூரினேஷன் ப்ராசஸ் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் பாடியில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணுற கெப்பாசிட்டி ஏற்படுத்தும். ஸோ உங்களோட it's it's a detoxification agent நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ இது வந்து எக்ஸலண்ட் டிடாக்சிஃபிகேஷன் ஏஜென்ட். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து பெப்டிக் அல்சர்னால அஃபெக்ட் ஆயிருக்கவங்க வந்து இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் என்ன பண்ணலாம், இந்த பல்ப்பை எடுத்துட்டு அதுலேருந்து இருக்கிற ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டை எடுத்துட்டு அதோட மேபி நீங்கள் வந்து ஹனியோ ஏதோ ஆட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கிளாஸஸ் மார்னிங்கில் அதை நீங்கள் கன்சியூம் பண்ணிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அதுக்கப்புறம் எந்த உணவும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதுக்கு அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும், உங்கள் வயிற்றுல இருக்கிற புண்கள், உங்கள் பெப்டிக் அல்சர் என்னது நம்ம வயிறில் ஏற்படக்கூடிய புண்கள் தானே இல்லையா? ஸோ அந்த புண்கள் ஆறுறதுக்கான பேலன்சிங் சிஸ்டம் வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பூசணிக்காய் நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் காலையில் அதை எடு உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெப்டிக் அல்சர் இஷ்யூலேருந்து நீங்கள் வந்து கிராஜுவலாக படிப்படியாக நீங்கள் வந்து ரிலீவ் ஆக முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூசணிக்காயை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் என்ன சூடுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. என்னதான் பண்ணாலும் அவங்க பாடி வந்து ஹீட் பாடியாக இருக்கிறதுனால வந்து இன்க்ரீஸே ஆகாது அவங்களுக்கு வெயிட். ஸோ அவங்க என்ன பண்ணலாம், இந்த பூசணிக்காயை நீங்கள் என்ன பண்ணலாம், healthy real good fats improve ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த பூசணிக்காயை நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பல்ப்பை மட்டும் எடுத்துட்டு அதோட வந்து சுகர் சிரப்பையோ இல்லை வெள்ளை சிரப்பையோ ஆட் பண்ணி ஒரு ஒரு பேஸ்ட் மாதிரி, like it can be like halwa halwa மாதிரி ஆட் பண்ணி அதோட சுக்கு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஹல்வா ஃப்ளே ஃப்ளேவர் வந்துடும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் இதை டெய்லி வந்து நீங்கள் நைட் நைட் நீங்கள் வந்து இதை ஒரு லெமன் சைஸுக்கு நீங்கள் அதை டெய்லி நைட் நீங்கள் அதை கன்சியூம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் கிராஜுவலி உங்களோட உடல் சூடு வந்து குறைஞ்சி அட் the same time உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸுக்கும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதாவது நமக்கு வந்து ஓவராக வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது, சேம் டைம் நமக்கு பாடிக்கு தேவையான குட் ஃபேட்ஸை இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு பாடி ஷேப்பையும் ஏற்படுத்தும். ப்ளஸ் இந்த பூசணிக்காய் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கின் டெக்ஸ்சர் இம்ப்ரூவ் ஆகி உங்களோட அழகு உங்கள் உடல் மினுமினுப்பு கொஞ்சம் அதிகமாகும். ஸோ ஸோ இதை நீங்கள் வந்து இது இந்த அல்வா செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஜாங் ஜாகிரியோ இல்லை பனங்கல்கண்டோ யூஸ் பண்ணும்போது அதோட calcium and iron benefits add up ஆகிறதுனால இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இன்னும் அதிகமாகுது, நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இன்னும் அதிகமாகுது. At the same time calorific value வந்து உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இன் இன்டேக் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நேச்சுரல் ரெமடின்னு இதை நான் வந்து சொல்வேன். பட் இன்னொரு காமன் மித், வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணுன்றவங்க எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அதுக்கேத்தாப்புல எக்ஸசைஸ் மிதமான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இந்த ஆக்டிவிட்டீஸை நீங்கள் செய்யும் போது உங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகி உங்களோட செல்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு காமன் நம்மளோட என்ன நோக்கம் என்னன்னா என்ன என்னவா இருக்குன்னா வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா எக்ஸசைஸ் பண்ணாமல் நம்ம அதிக உணவு ஹை கேலரி ஃபுட்ஸ் எடுத்துட்டோம்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு காமனான ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்குது. அது வந்து ஒரு தப்பான ஒரு எண்ணம். ஒரு வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும்னா கூட நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு ஆக்டிவிட்டி இன்வால்வ் ஆகி நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹெல்தி வெயிட் இன்க்ரீஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கும். அட் the same time நீங்கள் வந்து இந்த பூசணிக்காய் என்ன பண்ணலாம்னா நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாலட் சாலட்ஸாக சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வந்து அதை வந்து ஒரு லைக் இன்னும் பொரியல், சாம்பார் எதில் வேணால் நீங்கள் அதை ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த பூசணிக்காய் நம்ம வந்து வெயிட் இன்க்ரீஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஜென்ரல் ரொட்டீனாக நம்ம வந்து உடல் நலம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நார்மலாக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த பூசணிக்காய் பல்ப்பை எடுத்துட்டு அந்த பல்ப்பில் வந்து நீங்கள் கொஞ்சம் அவலை ஆட் பண்ணிட்டு அந்த அவலோட நீங்கள் வந்து பச்சை மிளகாயோ இல்லை வந்து மிளகாய் தூளோ ஆட் பண்ணி கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணி இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணிடுங்க. ஸ்டீம் பண்ணிட்டு இதெல்லாம் இந்த என்டையர் மிக்சரையும் ஸ்டீம் பண்ணிட்டு இதை அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் வந்து மேபி பால்ஸ் ஆக்கி அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது காய வச்சு வச்சுக்கோங்க. இந்த காய வச்சு வச்சுட்ட பிறகு நீங்கள் இதை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை whenever you feel like eating, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்நாக்காக நீங்கள் இதை வந்து ஒரு எண்ணெயில் நீங்கள் வந்து like you know shallow fry பண்ணி நீங்கள் அதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஜென்ரல் வெல்பீயிங்க்கு ரொம்ப நல்லது. அதாவது நார்மலாக வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு பூசணிக்காய் பேஸ் பண்ண ஒரு ரெசிபியாக கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அட் the same time வந்து பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது பூசணிக்காய். மேபி இந்த பல்ப் இருக்குது இல்லையா, பூசணிக்காயில் உள்ள அந்த சதைப்பகுதியை எடுத்துட்டு அதில் உள்ள அந்த சதைப்பகுதியை வந்து மேஷ் பண்ணி அதை கோகோனட் ஆயிலோடு சேர்த்து நல்லா பாயில் பண்ணி அந்த வாட்டர் கண்டென்ட் இல்லாமல் மாய்ஸ்சர் இல்லாமல் வாட்டர் மாய்ஸ்சர் இல்லாமல் நல்லா பாயில் பண்ண பிறகு அதை நீங்கள் வந்து அந்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் வந்து ஸ்கால்ப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும், டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகும். அட் the same time வந்து ஸ்கால்ப் ஸ்கால்ப் வந்து நல்லா மாய்ஸ்சரிங்காக இருக்காமல் ரொம்ப ட்ரை ஆகாமல் மாய்ஸ்சரோட இருக்கிறதுக்கான சப்போர்ட்டை வந்து இந்த வந்து பூசணிக்காய் ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் பூசணிக்காயில் உள்ள பல்ப் மட்டும் பெனிஃபிட் கிடையாது, அதில் உள்ள விதையும் ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு பொருள். என்னன்னா நீங்கள் அந்த விதையை வந்து அந்த மேலே இருக்க அந்த ஷெல்ஸை எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த பருப்பை நீங்கள் அந்த விதையில உள்ள பருப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை வந்து மில்கோட நீங்கள் அதை அந்த அந்த பருப்பை நீங்கள் என்ன பண்ணலாம், மேஷ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி மேஷ் பண்ணி பாலோட சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும், நம்ம இன்டெஸ்டைன்ஸ்ல இருக்கிற குடல் புல்கு புண்க புண்களை ஆற்றி அட் the same time அதில் உள்ள பூச்சிகள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு அந்த இன்டெஸ்டைனல் வார்ம்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி இதை நீங்கள் எவ்ரி நைட்டு நீங்கள் வந்து எடுத்துட்டு வரும்போது அந்த பூச்சி பிரச்சனைகள்னால அவதிப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இதை கன்சியூம் பண்ணிட்டு வரும்போது இந்த இன்டெஸ்டைனில் இருக்கிற வேர்ம்ஸ் எல்லாம் வெளியேறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம பூசணிக்காயை சாதாரண ஒரு காயாக நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய ஒரு சாதாரண காயை நினைச்சோம். ஆனால் அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேலரி வேல்யூ கம்மியாக உள்ள ஒரு காய், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதோட எந்த வெஜிடபிள்லையும் இல்லாத அளவுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதிகமாக அந்த பூசணி பூசணிக்காயை நம்ம வந்து ஒரு ஒரு உடைக்கிற பொருளாக தான், அதாவது திருஷ்டி கழிச்சு உடைக்கிற பொருளாக தான் அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை நான் வந்து கவனிச்சிட்டு இருக்கேன். வீட்டில் வந்து அன்றாடம் பயன்படுத்துகிற ஒரு பொருளாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது இன்னைய காலகட்டத்தில். ஸோ டெய்லி வந்து அதை ஒரு சாலடாவோ இல்லை ஏதோ ஒரு கறியாவோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து டெய்லி முடியலைனாலும் அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸ் அந்த பூசணிக்காயை நம்ம வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸில் நம்ம கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹெல்த்தியான ஒரு மெட்டபாலிசத்தை நம்மளால வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியும். அதன் மூலமா நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வாழ முடியுன்றது வந்து எந்த விதத்துலையும் வந்து நான் வந்து சொல்றது வந்து மிகையாகாது. ஸோ இன்னைக்கு பூசணிக்காயோட பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றதை பார்த்தோம். ஸோ வரக்கூடிய எபிசோட்ல வேற ஒரு ஹேர்போட பெனிஃபிட்ஸ் இல்லை வேற ஒரு வெஜிடபிளோட பெனிஃபிட் என்னன்றதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். நன்றி, வணக்கம்.
I B C Tamil.